Good evening to all. So மீண்டும் நம்முடைய டெஸ்ட்டுக்கு போயிடலாமா? ரைட். ஸோ இன்றைக்கான திருக்குறள், கேட்டினும் உண்டுபோர் உறுதி கலைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். அதாவது நமக்கு வரும் துன்பத்தினாலும் ஒரு நன்மை உண்டு. அது எந்த நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த துன்பம்தான் நமது நண்பர்களின் உண்மையான இயல்பை அளந்து காட்டும் அளவுகோல். நமக்கு துன்பம் வரும்போது யாரெல்லாம் நம்ம கூட இருக்காங்களோ அவங்க தான் நமக்கு உண்மையான நண்பர்கள். நமக்கு துன்பம் வரும்போது நம்மளை விட்டுட்டு யாரெல்லாம் எஸ்கேப் ஆகிறாங்களோ அவங்களாம் வந்து போலியான நண்பர்கள் அப்படின்னு வள்ளுவர் கூறுகிறார். சரியா? ரைட். ஸோ அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் அடிக்க பார்க்கலாம். நானும் ஷேர் அடிச்சுட்டு வரேன். நிறைய பேர் காணுமே, ஆறு மணி டைம் மாற்றணும்னு நிறைய பேர் வரலையா? போயிடலாமா? இன்னும் வருவாங்களா நண்பர்கள்? போயிடலாமா? அதுவும் அறிவியல் அப்படின்னு நிறைய பேரை காணுமே. அறிவியல்லாம் படித்தா என்ன பண்ணுறது? வாங்க போயிடலாம். Welcome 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 welcome. So இன்றைக்கு அறிவியல், சரியா? ரைட். விண்வெளியில் காணப்படும் அனைத்து பொருட்களையும் உள்ளடக்கியது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விண்வெளியில் நம்ம பார்க்குறோம்ல, இது எல்லாத்தையும் உள்ளடக்கியதை வந்து எப்படி நம்ம சொல்வோம்? பால் வீதியா, அண்டமா, சூரிய மண்டலமா, விண்மீன் திரளா? ஸோ நாம் எவ்வாறு அழைக்கிறோம்? விண்வெளியில் நாம் காண காணப்படும் அனைத்து பொருட்களையும் என்னன்னு சொல்வோம்? என்னாச்சுது? No answer.
அறிவியலுக்கு ஆன்சர் வருமா? Yes, okay. So அண்டம் அப்படின்னு சொல்லுவோம், சரியா? ரைட், கேலக்ஸி, அண்டம்னா கேலக்ஸி. ஸோ கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? சூரிய மண்டலம் வந்து பால்வெளி பால்வெளி விண்மீன் திரளில் அமைந்துள்ளது. சூரிய மண்டலத்தில் எட்டு கோள்கள் அடங்கியுள்ளன. இதில் எதெல்லாம் சரியானது? ம், நோ ஆன்சர். வேணா நீங்கள் கீ ஆன்சரை நீங்கள் ரீட் பண்ணுங்கள், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டீங்க, அப்படிதானே? கீ ஆன்சர் வேணால் நீங்கள் ரீட் பண்ணுங்கள், நாங்கள் பார்த்துக்குறோம். ஸோ மற்றபடி வந்து ஆன்சர் பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை. சூரிய மண்டலம் இருக்குது. ஸோ அங்கே வந்து பால்வெளி விண்மீன் திரள் அமைந்துள்ளது, சரியா? மில்கி வே கேலக்ஸி. சூரிய மண்டலத்தில் எட்டு கோள்கள் அடங்கியுள்ளன. Right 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 right. So இரண்டும் சரியானது, இரண்டுமே சரியானது. சூரிய மண்டலத்துக்கு அருகே உள்ள விண்மீன் திரள் எது? சூரிய மண்டலத்துக்கு அருகே உள்ளது, நம்ம சோலார் சிஸ்டம் இருக்குல்ல, இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விண்மீன் திரள் எது? Yes yes yes, welcome welcome. சும்மா சாதாரண சப்ஜெக்டே ஆன்சர் பண்ண முடியாது, இன்னும் வேறு அறிவியல் வேறு வச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான், வாய்ப்பே இல்லை. ம், ரொம்ப வேகமாக இருக்குது ஆன்சர். ஆண்ட்ரோமேடா, ஆண்ட்ரோமேடா, சரியா? தென் கீழ்கண்டவற்றில் உட்புற கோள்களில் தவறானது எது? ஸோ ரெண்டு டைப்பாக பிரிச்சிருப்பாங்க. ஒன்று இன்னர் பிளானட், இன்னொன்று வந்து அவுட்டர் பிளானட். ஸோ இந்த இன்னர் பிளானட்டில் தவறானது எதுன்னு கேட்குறாங்க. உட்புற கோள்களில் வெள்ளி, பூமி, செவ்வாய், வியாழன், இதில் எது வந்து உட்புற கோள்களில் வராதது? சயின்ஸ் நூறு கொஸ்டினா? எஸ். ஐயோ, இன்னைக்கு சயின்ஸ் நூறு கேள்வினா எல்லாரும் எஸ்கேப்னு தான் நினைக்கிறேன். சரி, ஐம்பதோடு நிறுத்திக்கலாம் போ. வேணா ஐம்பது கேள்வியோடு நிறுத்திக்கிறேன், ஓகேவா? ஆனால் சின்ன வகுப்பு தான் கொடுத்துருக்கேன், ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு தான் கொடுத்துருக்கேன். எஸ், வியாழன் தான், வியாழன் மட்டும் தான் வெளியில் இருக்குது, சரியா? அது சூரிய மண்டலத்தில் உள்ள கோள்களில் அதிக வெப்பநிலையை கொண்ட கோள் எது? சூரிய மண்டலத்திலே அதிகமான வெப்பம் எந்த கோளில் இருக்கும்? The hottest planet in solar system. Solar சூரிய குடும்பத்தில் ரொம்ப வெப்பமான கோள் எது? வெள்ளி மட்டும்தான், சரியா? More or less four twenty degree Celsius average.
சூரிய மண்டலத்தில் மிகவும் குளிரான கோள் எது? ரொம்ப குளிராக இருக்கக்கூடியது அப்படின்னா ரொம்ப தூரத்தில் எது இருக்குதோ அதான் வந்து குளிரான கோள். சயின்ஸ் வேண்டாமா? அப்போ சயின்ஸ் அப்படியே கடைசியாக பார்த்துக்கலாமா? நான் ஆஸ் பர் நம்மளோட ஷெட்யூல் படி லைனாக கொண்டு வரேன். ஆனால் சயின்ஸ்னால் எல்லாரும் கிரேட் எஸ்கேப்பாக இருக்குதே. யுரேனஸ் யுரேனஸ் நூறு கேள்விகள் கொடுக்கலாமா? நெப்டியூன் தான் வரும், நெப்டியூன் தான். யுரேனஸ் தப்பானது, யுரேனஸ்க்கு அப்புறம் தான் நெப்டியூனு. ஸோ அதனால தான் மிகவும் குளிரான கோள் வந்து நெப்டியூன். இது டிக்கு மாறி இருக்குது, சரியா? நெப்டியூன் தான் ஆன்சர். தென் கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவை எவை? நெப்டியூன் வந்து பச்சை நிற கோளாகும். இது உருண்டோடும் கோள் எனவும் அழைக்கப்படுகிறது. நூறு கொஷின் கொடுங்க சார். அப்படியா? கொடுத்துடலாம். நூறு கொஷின் தான் வச்சுருக்கேன். ஆனால் நீங்கள் சயின்ஸ் நூறு அப்படின்னு போட்டு மிகப்பெரிய கேள்விக்குறி போடுறீங்களே. ஒன்று மட்டும்தான் சரி, ரெண்டு வந்து யுரேனஸ் தான் உருண்டோடும் கோள். யுரேனஸ் தான் வந்து உருண்டோடும், நெப்டியூன் உருண்டோடாது, சரியா? அது ஃபுல்லாக சாஞ்சிக்கிட்டு உருண்டுக்கிட்டே போகும் யுரேனஸ். வியாழன், சனி, நெப்டியூன், செவ்வாய் இதெல்லாம் அதனுடைய சேட்டலைட்ஸை அப்படியே மேட்ச் பண்ணுங்கள். சேட்டலைட்ஸை துணைக்கோள்கள். விடை தெரியவில்லை, இது நல்ல விடை. விடை தெரியவில்லை என்பது சரியான விடை. எஸ், பி தான் கரெக்ட். ஸோ வியாழன் வந்து கனிமேட், சனி வந்து டைட்டன், நெப்டியூன் வந்து ட்ரைட்டன், செவ்வாய் வந்து டீமோஸ். ஓகேவா? சூரிய மண்டலத்தில் சுழற்சிக்கு எதிர் திசையில் சுழலக்கூடிய ஒரே துணைக்கோள் எது? சுழற்சிக்கு எதிர் திசையில், ஆப்போசிட் டைரக்ஷன் சுழலக்கூடிய ஒரே துணைக்கோள், கோளில் துணைக்கோள். எஸ், ட்ரைட்டன் மட்டும் ஆப்போசிட்ல சுற்றும், சரியா? அந்த உட்செவியினுள் கடத்தப்பட்ட அழுத்த வேறுபாட்டை மின் சைகைகளாக மாற்றுவது எது? ஒரு செவிக்குள்ள கடத்தப்பட்ட அழுத்த வேறுபாட்டை மின் சைகைகளாக மாற்றுவது எது? எஸ், காக்லியா. காக்லியா அப்படிங்கிறது, சரியா? உள்ள நம்ம செவியில. பூமி தன் அச்சில் கிழக்கிலிருந்து மேற்காக சுழல்வதால் சூரியன் கிழக்கே உதிப்பது போல் தோன்றுகிறது. சூரியனிலிருந்து சரியான தொலைவில் புவி அமைந்துள்ளதால் வாழ்வதற்கேற்ற சூழல் உள்ளது. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியானது.
எஸ், இரண்டு மட்டும் சரி. பூமி தன் அச்சில மேற்கிலிருந்து கிழக்காக சுழல்வதால் சூரியன் கிழக்கே உதிப்பது போல் தோன்றுகிறது. மேற்கிலிருந்து கிழக்காக சுழல், கிழக்கிலிருந்து மேற்கில்ல, மேற்கிலிருந்து கிழக்காக சுழல்வதால் சூரியன் கிழக்கே உதிக்கிறது. சப்போஸ் வந்து கிழக்கே இருந்து மேற்கே சுழன்றால் சூரியன் மேற்கே உதிக்கும். சரியா? ரைட். கீழ்கண்ட எந்த கோள்களுக்கு இடையே சிறு கோள்கள் காணப்படுகிறது? ஆஸ்ட்ராய்ட்ஸ், சிறு கோள்கள். எஸ், செவ்வாய்க்கும் வியாழனுக்கும் இடையே ஒரு ஒரு பெல்ட்டே இருக்கும். ஹேலி விண்மீன் வந்து எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை தெரியும்? ஹேலி விண்மீன் அப்படின்னு ஒரு விண்மீன், அது எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை தென்படும் நம்மளுடைய கண்களுக்கு? கஷ்டம்தான் இன்னைக்கு. ம் எழுபத்தாறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை. சிறுகோள்களில் மிகப்பெரியது எது? சிறுகோள்கள் சொல்றோம்ல, ஆஸ்ட்ராய்ட்ஸ், அதிலே மிகப்பெரியது எது? எஸ், செரஸ் அப்படிங்கிறது. சரியா? அந்த ஸ்புட்னிக் விண்ணில் செலுத்தப்பட்ட முதல் செயற்கைக்கோள் ஸ்புட்னிக் அப்படிங்கிறது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் அமெரிக்காவில் அமெரிக்காவால் விண்ணில் செலுத்தப்பட்டது. இந்த ரெண்டுல எல்லாம் சரியானது. எஸ், ஒன்று மட்டும்தான் சரி. இரண்டு வந்து அமெரிக்கா கிடையாது, ரஷ்யா தான் முதல்ல செலுத்தினான். ரஷ்யா. சரியா? இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் எந்த ஆண்டு விண்ணில் செலுத்தப்பட்டது? இந்தியாவிலிருந்து ஆரியப்பட்டா முதல் செயற்கைக்கோள் தானே, அது எந்த ஆண்டு லான்ச் பண்ணோம்? எஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு. எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு பெருவெடிப்பு நிகழ்ந்ததாக கருதப்படுகிறது? பெருவெடிப்பு நிகழ்ந்தது எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு? எஸ், பதிமூணு புள்ளி ஏழு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே பெருவெடிப்பு. சரியா? தென் கெப்லரின் மூன்றாம் விதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கெப்லரின் மூன்றாம் விதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நீள்வட்டங்களின் விதி, சமபரப்புகளின் விதி, ஒத்திசைவுகளின் விதி, மைய ஈர்ப்பு விதி.
எஸ், ஒத்திசைவுகளின் விதி. ஒத்திசைவுகளின் விதி, சரியா? அந்த சூரிய மைய கொள்கையை முன்மொழிந்தவர் யார்? சூரிய மைய கொள்கையை முன்மொழிந்தவர். சூரிய அதான் மையங்க, அதை சுற்றி தான் மற்ற கோள்கள்லாம் வலம் வருகிறது அப்படின்னு ஒரு கொள்கையை சொன்னவர். அதான் உண்மை. எஸ், நிக்கோலஸ் நிக்கோலஸ் கோப்பர்னிக்கஸ், சரியா? அந்த ஒரு காஸ்மிக் ஆண்டு என்பது எத்தனை புவி ஆண்டுகளுக்கு சமம்? ஒரு காஸ்மிக் இயர் அப்படிங்கிறது எத்தனை நம்மளுடைய புவி ஆண்டுக்கு சமமானது? ஸோ எல்லாரும் ஒரு லைக் போட்டு ஷேர் பண்ணுங்க பார்க்கலாம் உங்களுடைய நண்பர்களுக்கு. இரநூத்தி இருபத்தஞ்சு மில்லியன், ஓகேவா? சூரியன் ஹைட்ரஜன் ஹீலியம் வாயுவால் ஆனது. சூரியனில் சூரியனில் எழுபத்தஞ்சு சதவீதம் ஹைட்ரஜன் வாயுவும் இருபத்தஞ்சு சதவீதம் ஹீலியம் வாயுவும் உள்ளது. சூரியனிலிருந்து வெளிப்படும் ஒளி மற்றும் வெப்ப ஆற்றல் அணுக்கரு பிளவு வினையால் நிகழ்கிறது. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல, இந்த மூணு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியாகுது? எஸ், ஒன்று ரெண்டு கரெக்டு. மூணில் என்ன தவறுனா அணுக்கரு இணைவு, பிளவு கிடையாது, இணைவு, ஃபியூஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஃபிஷன் கிடையாது, ஃபியூஷன், இணைவு மூலம், சரியா? கீழ்கண்ட எந்த கோளில் சூரியன் மேற்கில் உதிப்பது போல் தோன்றும் அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸில் சுத்துதுன்னு அர்த்தம். பூமி வந்து மேற்கிலிருந்து கிழக்காக சுழல்கிறது, அதனால கிழக்கே சூரியன் உதிக்கிறது. பூமி வந்து மேற்கிலிருந்து கிழக்காக சுழன்றால் சூரியன் மேற்கே தான் உதிக்கும். கிழக்கிலிருந்து மேற்காக சுழன்றால் சூரியன் மேற்கே தான் உதிக்கும். அப்படி கோள் எது? எஸ் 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 ஸோ வெள்ளி தான். வெள்ளி தான் வந்து ரிவர்ஸ் ஆன்டி கிளாக் வைஸில் சுத்தக்கூடியது, ஓகேவா? சூரிய மண்டலத்தில் மேகங்களுடன் கூடிய ஒரே துணைக்கோள் இது. மேகங்கள் காணப்படும் ஒரே துணைக்கோள் சூரிய மண்டலத்தில். எஸ், ஸோ ட்ரைட்டன், ட்ரைட்டன் என்பதுதான் சரியா. ட்ரைட்டன். வானியல் புரட்சி ஏற்பட காரணமான தொலைநோக்கி ஆயிரத்தி அறுநூத்தி எட்டாம் ஆண்டு எந்த நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்டது? தொலைநோக்கி Ireland, England, Netherlands, Scotland. Yes, நெதர்லாந்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. செவ்வாய், வியாழன், நெப்டியூன், சனி இதுக்கெல்லாம் எத்தனை துணைக்கோள்கள் எண்ணிக்கை?
எஸ், ஸோ டி தான் correct. Kelvin, ampere, mole, candela இது எல்லாத்தையும் அப்படியே மேட்ச் பண்ணுங்க பார்க்கலாம். எஸ், ஸோ சி தான் கரெக்ட். கெல்வின் வந்து வெப்பநிலை, ஆம்பியர் வந்து மின்னோட்டம், மோல் வந்து பொருட்களின் அளவு, கேண்டிலா வந்து ஒளிச்சரிவு. ஒருவர் பூமியில் அறுபது கிலோ எடை இருக்கிறார் என்றால் நிலவில் எத்தனை கிலோ எடை இருப்பார்? பூமியில் வந்து அறுபது கிலோ இருக்கார் அப்படின்னா நிலவுல எவ்வளோ இருப்பார்? எஸ், பத்து கிலோ தான் இருப்பார். சரியா? அறுபது கிலோ இருக்காருன்னா அதில் பத்தில் ஒரு மடங்கு, ஆறு மடங்கு கம்மி, அப்போ பத்து கிலோ இருப்பார். ஓகேவா? நேர்கோட்டு இயக்கம், வளைவு பாதை இயக்கம், தற்சுழற்சி இயக்கம், வளைவு இயக்கம், இதுக்கெல்லாம் மேட்சிங் சொல்லுங்கள். எது எக்ஸாம்பிள் மேட்ச் பண்ணுங்க. ரொம்ப மோசமாக இருக்குது ஆன்சர் பண்ணக்கூடிய வேகம். வேணா ஐம்பது கேள்வியோடு நிறுத்திக்கலாம். உங்களுடைய வேகத்தை பார்த்தாலே ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. வந்தவங்களெல்லாம் ஓடிட்டாங்கன்னு நினைக்கிறேன், அப்படி தானே? ஐயோ சார் ஆளை விடுங்க, இந்த சயின்ஸே நமக்கு வராது. சிஏ தான் கரெக்ட். சரியா? நேர்கோட்டு இயக்கம் வந்து தானாக கீழே விழும் பொருள், வளைவு பாதை இயக்கம் வந்து பந்தினை வீசுதல். ஓகேவா? அலைவு இயக்கம் அனைத்துமே கால ஒழுங்கு இயக்கமாக அமையும். அனைத்து கால ஒழுக்க ஒழுங்கு இயக்கங்களும் அலைவு இயக்கமாக காணப்படாது. எஸ், ஸோ இரண்டுமே சரியானது. சயின்ஸ்னாலே அப்படிதானா? தரையில் வாழும் விலங்குகளில் மிக வேகமாக ஓடும் விலங்கு எது? தரையில் வாழக்கூடிய விலங்குகளிலே ரொம்ப வேகமாக ஓடக்கூடியது சிறுத்தை. சிறுத்தை. சரியா? தென் ரொபாட்டா என்பது எந்த வார்த்தையிலிருந்து உருவாக்கப்பட்டது? ரொபாட்டா ஜப்பானிய மொழி சொல்லா, செக்கோஸ்லோவியாவியா, கிரேக்கமா, லத்தீனா?
எஸ், செக்கோஸ்லோவியா. செக்கோஸ்லோவியா. ரோபோ பற்றிய சரியான கூற்று எது? மின்னணு உணர்விகள் ரோபோக்களின் கண்களாகவும் காதுகளாகவும் உள்ளன. இரட்டை கேமரா முப்பரிமாண பிம்பத்தை அளிக்கிறது. அதனுடன் இணைக்கப்பட்ட கணிப்பொறி ரேடியோ அலை பரிமாற்றம் மூலம் செய்திகளை அனுப்புகிறது. அனைத்தும் சரி. திணறி திணறி ஆ எஸ் எஸ். கேள்விகளை வந்து ரொம்ப ஈஸியான கேள்வி எப்பவுமே எதிர்பார்த்தா எப்படி எப்படி கொடுக்குறது? அப்போ அப்போ எக்ஸாமில் போய் திணற வேண்டியதான். எஸ், ஸோ அனைத்துமே சரியானது. ரோபோ பற்றி சரியானது தான். மின்னணு உணர்விகள் ரோபோக்களின் கண்களாகவும் காதுகளாகவும் உள்ளன. எல்லாமே கரெக்ட். ஓகேவா? தென் மிக குறைவான தட்பவெப்ப நிலையில் காணப்படும் வாயுநிலை போன்ற பருப்பொருள்களின் நிலை எது? மிக குறைவான தட்பவெப்பநிலை காணையில அந்த நிலையில காணப்படும் வாயு நிலை போன்ற ஒரு பருப்பொருள் நிலை எது? அதை என்னன்னு சொல்லுவாங்க? எஸ், போஸ் ஐன்ஸ்டீன் சுருக்கம் சொல்லுவாங்க. போஸ் ஐன்ஸ்டீன் சுருக்கம். சரியா? அதிக அளவு அழுத்தத்திற்கு உட்படும் துகள்களுக்கு இடையே உள்ள இடைவெளி மிக அதிகம். துகள்களுக்கு இடையே உள்ள ஈர்ப்பு விசை மிக குறைவு. மேற்கூறிய வாக்கியங்கள் எதனை குறிக்கும்? அதிக அளவு அழுத்தத்துக்கு உட்படும். சரியா? அடுத்து துகள்களுக்கு இடையே உள்ள இடைவெளி மிக அதிகம், துகள்களுக்கு இடையே உள்ள ஈர்ப்பு விசை மிக குறைவு. இதெல்லாம் எதை குறிக்கும்? எஸ் எஸ் எல்லா விதமான கேள்வி தெரிஞ்சுக்கணும். ஸோ இன்றைக்கெல்லாம் போட்டி அதிகமாகிடுச்சு. இனி எல்லாமே படிச்சுட்டு தான் போகணும், வேறு வழி இல்லை. வாயுநிலை அதிக அளவு அழுத்தத்துக்கு உட்படும், துகள்களுக்கு இடையே உள்ள இடைவெளி மிக அதிகம். சரியா? வாயுநிலை. தங்கத்தின் தூய்மை கேரட் என்ற அலகால் குறிப்பிடப்படுகிறது. இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் என்பது தூய நிலையில் உள்ள தங்கமாக கருதப்படுகிறது. இந்த ரெண்டுல எல்லாம் சரியானது. எஸ், ஸோ ஒன்று மட்டும்தான் சரி. இரண்டு வந்து இருபத்தி நாலு கேரட் தங்கம் தான் தூய நிலையில் உள்ள தங்கம். சரியா? கீழ்கண்டவற்றில் எது கலவை? காற்று, பால், ஐஸ்கிரீம் இவை அனைத்தும். இதில் எது வந்து கலவை? இந்த நாளில் எது வந்து கலவையாக காணப்படுகிறது? எஸ், அனைத்துமே. சரியா? அது தனிமங்களின் வேதியியல் அடிப்படையிலான சேர்க்கையில் உருவாவது எது? தனிமங்களின் வேதியியல் அடிப்படை எஸ், ஸோ மைய விளக்கு, மைய விளக்கு. சரியா? அது தான் தயாரித்த உணவை தங்களின் வேர்களில் சேமிக்கும் தாவரம் எது? தான் தயாரித்த உணவை தங்களின் வேர்களில் சேமிக்கும் தாவரம் எது? கொஞ்சம் பயாலஜினா ஈஸியாக இருக்கும், அப்படி தானே? எஸ், கேரட் தான். மூணு மீட்டர் விட்டம் உடைய இலை கொண்ட தாவரம் எது? மூணு மீட்டர் விட்டம் உடைய இலை கொண்ட தாவரம். விக்டோரியா அமேசோனிகா, அமேசோனிகா. தாமரையின் இலைக்காம்பில் உள்ள காற்று இடைவெளிகள் எதற்கு உதவுகிறது? தாமரையின் இலைக்காம்பில் உள்ள காற்று இடைவெளிகள் எதற்கு உதவுகிறது? எஸ், நீரில் மிதக்க, நீரில் மிதக்க. நானூற்றி எழுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் உருவான நிலவாழ் தாவரம் எது? நானூற்றி எழுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு உருவான நிலவாழ் தாவரம். பிரயோபைலம், பட்டாணி, சோற்றுக்கற்றாழை, மாஸ். இது எல்லாமே ஆறாம் வகுப்பு புத்தகம் தான். ஆறாம் வகுப்பு புத்தகம். நான் இன்னைக்கு கொடுத்துருக்கிறது எல்லாமே ஆறாம் வகுப்பு புத்தகம் தான். மழை நிலவரம்லாம் கொஞ்சம் இருக்க தான் செய்யுது, க்ளவுடியாக இருக்குது. மாஸ். சரியா? அது அக்டோபர் மாதம் முதல் திங்கட்கிழமை எந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது? அக்டோபர் மாதம் முதல் திங்கட்கிழமை எந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது? நன்னீர் தினமா, உலக வாழிட தினமா, நிலவாழ் தாவரங்கள் தினமா, என்ன தினம்? அக்டோபர் மாதம் முதல் திங்கட்கிழமை. எஸ், உலக வாழிட தினம், உலக வாழிட தினம். சிற்றிலைகள் பற்று கம்பிகளாக மாறியுள்ள தாவரம் எது? சிற்றிலைகள் வந்து பற்று கம்பிகளாக மாறியுள்ள தாவரம். எஸ், இனிப்பு பட்டாணி, இனிப்பு பட்டாணி தான் சிற்றிலைகள் பற்று கம்பிகளாக மாறியுள்ளது. இலைகள் முட்களாக மாறியுள்ள தாவரம் எது? இலைகள் எல்லாம் முட்களாக மாறி இருக்கக்கூடிய தாவரம் எது? இலைகள் வந்து முட்களாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கக்கூடிய தாவரம் எது? தண்டு தான் இலை மாதிரி இருக்கும். சப்பாத்தி கள்ளி, சப்பாத்தி கள்ளி. கீழ்கண்டவற்றில் ஒரு செல் கொண்டவை எவை? ஒரு செல், ஒரே ஒரு செல். பாரமிசியம், அமீபா, யூக்ளினா இவை அனைத்தும்.
எஸ், இவை அனைத்தும். ஓகேவா? கச இலையின் மூலம் இடப்பெயர்ச்சி செய்யும் உயிரினம் எது? கச இலையின் மூலம் இடப்பெயர்ச்சி செய்யும் உயிர் உயிரினம். எஸ், யூக்ளினா, யூக்ளினா. சரியா? கீழ்கண்ட எந்த சரணாலயத்திற்கு வலசை போதன் மூலம் வெளிநாடுகளிலிருந்து பறவைகள் வருகிறது? கீழ்கண்ட எந்த சரணாலயத்துக்கு வந்து வலசை போதன் மூலம் வெளிநாடுகளிலிருந்து பறவைகள் வருகிறது? எஸ், வேடந்தாங்கல், கோடியக்கரை, கூந்தன்குளம் இவை அனைத்துக்குமே வரும். சரியா? குளிர்கால உறக்கம் கொள்ளும் விலங்கு எது? குளிர்கால உறக்கம் எந்த விலங்குக்கு குளிர்கால உறக்கம்? எஸ், ஆமை தான் வந்து குளிர்கால உறக்கம். சரியா? ஸோ ஐம்பது கேள்விகள் போதுமானது. ஏன்னா இப்போவே ரொம்ப எல்லாரும் அப்படியே சோர்ந்து அப்படியே அப்படியே அந்த வயசான எண்பது வயசில் ஒருவர் வந்து எப்படி தள்ளாடி நடப்பார், அந்த மாதிரி தள்ளாடிக்கிட்டு கமாண்ட் வருது. அதனால் வந்து போதும் நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் என்ன பண்ணலாம், மீண்டும் வந்து தமிழ் லைவ்ல சந்திப்போம். ஓகேவா? Thank you.